ஹாய் ஹலோ வணக்கம் Puncture kadai viewers. இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கர்நாடகாவில் ஹம்பிங்கிற ஒரு இடத்துக்கு நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி கர்நாடகாவிலே மிகப்பெரிய அணைக்கட்டான துங்கபத்ரா டேம் பார்க்க ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சுங்க. ஸோ அந்த துங்கபத்ரா நதி ஓரமாக தான் அந்த ஹம்பிங்கிற ஒரு பெரிய நகரமே அமைஞ்சிருக்கு. வாங்க அதோட டீட்டெயிலையும் அதோட ஹிஸ்ட்ரியும் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து ஹம்பியில் இருக்கிற இந்த விருப்பாக்ஷா டெம்பிள் தாங்க. இது வந்து சுயம்புவாக உருவான சிவலிங்கம் கொண்ட ஒரு கோவில். யுனெஸ்கோ வந்து இதை வந்து உலக பாரம்பரிய சின்னமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. கிபி 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோவிலை விஜயநகர பேரரசர் கிபி 16ஆம் நூற்றாண்டு வரையும் சிறப்போடையும் செழிப்போடையும் பல பூஜைகளும் கும்பாபிஷேகமும் நடத்தியிருக்காங்க. கிபி 16ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் விஜயநகர பேரரசு மேலே படையெடுத்து வந்த சுல்தான் படை வீரர்னால இந்த ஹம்பி நகரத்தை சுற்றி இருக்கிற விஜயநகர அரசே வந்து பயங்கரமாக அழிக்கப்பட்டிருந்தாங்க சொல்லணும். ஆனால் இந்த கோவிலையும் இந்த கோவில் நடக்கிற பூஜையை மட்டும் அவங்களால எப்பயுமே நிப்பாட்ட முடியல. ஸோ இப்போ வரையும் இந்த கோவிலில் வந்து சிறப்பான பூஜைகள் நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறது கூடுதல் சிறப்பம்சம். இந்த கோயிலில் ஒரு அழகான சப்பியாக ஒரு யானை இருந்துச்சுங்க. ஸோ இந்த யானையோட பேர் வந்து லட்சுமி. இந்த கோவிலோட அந்த மேற்கூரையை பாருங்களேன், ஒரு பள்ளி வந்து அதில் ஊர்ந்து போகிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டடக்கலைக்கு உண்டான ஒரு யூனிக்கான ஸ்டைல்னு சொல்லலாம். ஸோ பல்லவர்கள்லாம் அவங்களுக்கு ஒரு விதமான கட்டடக்கலை இருக்கும். ஸோ விஜயநகர பேரரசுக்கு ஒரு விதமான கட்டடக்கலை இருக்கும். முகலாயர்களுக்கு இருக்கும், சுல்தானுக்கு இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பேரரசுக்குமே வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக அவங்கவுங்க ஸ்டைல் ஃபாலோ பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஃபோட்டோ இருக்கிறவர் தாங்க சுயம்பா உருவான சிவலிங்கம். அடுத்து இந்த கோயிலோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடத்துக்கு வந்தோங்க. அது என்னன்னா, இந்த துளை வழியாக வர இந்த கோபுரத்தோட நிழல் வந்து இந்த துளையோட ஆப்போசிட்டில் இருக்க அந்த மதிலில் பிரதிபலிக்குது. ஆனால் எப்படி பிரதிபலிக்குது நீங்களே பாருங்கள், தலைகீழாக பிரதிபலிக்குதுங்க. ஸோ இந்த துவாரத்திலிருந்து இப்போ இந்த கோபுரத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த கோபுரம் வந்து நேராக தெரியுது, ஆப்போசிட் இருக்க கோபுரம். இதோட நிழல் வந்து இந்த துளை வழியாக விழுகும் போது ஆப்போசிட் மதிலில் தலைகீழாக விழுகுது. இதை வந்து கிபி ஒரு 600வது ஆண்டுலேயே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஆச்சரியமாகவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. நீங்களும் போனீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்த விசிட் பண்ணுங்கள். அங்கே வந்திருக்க எல்லாருக்கும் அவங்களே வந்து லஞ்சு ப்ரொவைட் பண்ணாங்க. உண்மையிலேயே செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இந்த ஆறு இருக்குல்ல, இதுதான் வந்து துங்கபத்ரா ஆற்றங்கரை. இதுக்கு பக்கத்தில் இருக்க தான் வந்து இந்த கோவிலுங்க. ஸோ காய்ஸ், இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து 16ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம், அதாவது சுல்தான்கள் படையெடுத்ததுக்கப்புறம் மிச்சம் இருக்க விஜயநகர பேரரசை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சிவலிங்கம் தாங்க தென்னிந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய சிவலிங்கம். ஃபஸ்ட்டு சிவலிங்கம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம தஞ்சையில் இருக்க அந்த பெரிய கோயிலில் இருக்க சிவலிங்கம் தாங்க. பெரிய சிவனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 18 அடியில் நரசிம்மர் இருப்பாருங்க. ஸோ சுல்தான்கள் படையெடுத்தனால அவங்க இங்கே இருக்க கோவிலெல்லாம் அடித்து உடச்சனால பார்த்தீங்கன்னா நரசிம்மரோட கை கால் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஸ்டாச்சு ரொம்ப ஒரு சேதமாக தான் இருக்கும். நம்ம சிவனையும் விஷ்ணுவையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மலையேறி மேலே போனோம்னா விஜயநகர பேரரசோட அடுத்தடுத்த கட்டடக்கலையெல்லாம் நம்ம பார்த்து ரசிக்கலாங்க.
அரசர்கள் மற்றும் அரச குடும்பத்தினர் மட்டும் கும்பிட்றதுக்காக இந்த 15 அடி விநாயகரை உருவாக்கி கும்பிட்டு வந்திருக்காங்க. சாதாரண மக்கள் கும்பிடணும் அப்படின்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியுதுல இந்த 8 அடி விநாயகர் தான் கும்பிட முடியும். கிருஷ்ணதேவராயர் அரசரானதுக்கு அப்புறம் அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணி எல்லாருமே ஃபஸ்ட்டு இந்த 8 அடி விநாயகரை கும்பிட்டுட்டு எல்லாருமே அந்த 15 அடி விநாயகரை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்தாருங்க. இந்த 8 அடி விநாயகரோட இன்னொரு கூடுதல் சிறப்பம்சம் என்ன அப்படின்னா வந்து பின்னாடி இருந்து பார்க்கும்போது ஒரு பொண்ணோட மடியில் கணேசர் உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கும். அதாவது அவங்க அம்மா பார்வதியோட மடியில் அவர் உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு தோற்றம் இருக்குங்க. அது வந்து இன்னும் கூடுதல் சிறப்பம்சமாக இருக்கும். இதை தொடர்ந்து நம்ம மேலும் போனோம் அப்படின்னா வந்து சுல்தான்கள் படையெடுத்ததுக்கு அப்புறம் விஜயநகரம் வந்து எவ்வளவு உருக்குலைஞ்சு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடியுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு சன்செட் பாயிண்ட்டுங்க. ஈவினிங் டயத்தில் பார்த்தா உண்மையிலேயே செம்ம சூப்பராக இருக்கும். பட் இப்போ நம்ம இருக்கிறது வந்து ஒரு ஆஃப்டர்நூன் டைம், அதனால் அந்த வாய்ப்பெலாம் கிடையாது. விஜயநகர பேரரசில் வந்து மண்டபங்கள் வந்து அதிகமாக இருக்குங்க. அதுக்கு காரணம் என்னென்னா வெளியூர் வணிகர்கள் வந்து இங்கே தங்கி வணிகம் பண்ணுறதுக்கும் சரி, அவங்க கூட்டியார குதிரையை கட்டி போட்டு அந்த குதிரைக்கு தீவனம் தண்ணி இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குற விதமாக தான் இவங்களோட கட்டடக்கலை இருக்குது அப்படிங்கிறது இன்னமும் சிறப்பாக இருக்குது. இங்கே இருக்க நிறைய கோவில்களில் கருவறையில் சாமி எதுவுமே இல்லைங்க. எல்லாத்தையுமே வந்து அந்த சுல்தான் படையெடுப்பில் அழிச்சிட்டாங்க, இல்லை அப்படின்னா உடச்சிட்டாங்க, டேமேஜ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த கோயில்கள்லாம் வெறும் வரலாறு மட்டும்தாங்க சுமந்து நிற்கிது. அடுத்து நம்ம போகிறது வந்து ராயல் பேலஸ் இல்லாட்டி ராயல் என்க்ளோசர்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம டிக்கெட் எடுக்க வந்த இடத்துல வந்து நிறையா ஸ்டாச்சுலாம் இருந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சண்முகா ஸ்டாச்சு, அதான் நம்ம முருகனோட ஆறுமுக தோற்றம் வந்து இருந்ததுங்க. அழகாக மயில் இதெல்லாம் பக்கத்துலேயே இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாகவும் பெருமையாகவும் இருந்தது. ஸோ நம்ம இப்போ ராயல் பேலஸில் வந்துட்டோம். இந்த இடம் தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து லோட்டஸ் மகால்ங்குவாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அன்றைக்கி வந்து சரியான ரெயினால் சரியாக சுற்றி பார்க்கவே இல்லை. நாங்கள் ஒரு 2 ஹவர்ஸாக வெயிட் பண்ணியும் ரெயின் நிற்கவே இல்லை, எங்கேயுமே போக முடியல. எங்ககிட்ட எதுவுமே குடை எதுவுமே எடுக்காம வந்துட்டோம். ஸோ நாங்கள் அந்த இடத்த வந்து நிறையா கவர் பண்ணுறதை மிஸ் பண்ணிட்டோங்க. ஸோ அடுத்து நாங்கள் கிளம்புன இடம் தாங்க விஜய விட்டலா. இங்கே தான் நம்ம அந்த 50 ரூபா நோட்டுக்கு பின்னாடி ஒரு தேர் மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குல்ல, அந்த ஒரு ஸ்டாச்சு இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த சுல்தான் படையெடுப்பில் எவ்வளோ உருக்குலைஞ்சு போயிருக்கு விஜயநகரமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்த பிறகு நல்லா உணர முடியுதுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 6 மணியோட இந்த இடம் க்ளோஸ் ஆயிருங்க. ஸோ அதனால தான் நாங்கள் அந்த ராயல் பேலஸ்லேருந்து சீக்கிரமாகவே கிளம்பி இங்கே வந்துட்டோம். பட் நீங்கள் போனீங்கன்னா அந்த ராயல் பேலஸில் நிறையா இடம் இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த கோவிலில் வந்து இந்த 50 ரூபா நோட்டுக்கு பின்னாடி இருக்க ஸ்டோன் சேரட் இது ரொம்ப ஃபேமஸுங்க. இதில் வந்து கருடர் சாமி உள்ளே இருப்பார். அது மட்டும் இல்லை, இந்த கோவிலில் பில்லரில் மியூசிக் வரும், நீங்களும் கேளுங்க.
இது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலில் ஹார்ஸ் ரைடிங் நடந்திருக்கு, அதுக்குண்டான தடையும் இருக்குது. இப்படி இந்த ஹம்பியில் இருக்க இந்த விஜயநகர பேரரசு கீழே இருக்க இந்த கோவில் சிற்பங்களும் சரி ரொம்ப நுணுக்கமாக இருக்குது. இந்த நுணுக்கத்தெல்லாம் நீங்கள் பார்த்து உங்களுக்கு புரியணும் அப்படின்னா குறைஞ்ச ஒரு 2 நாள் ஆகும். இங்கே நம்ம தவற விட்ட இடங்கள் நிறையவே இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக 2 நாள் இருந்தால் தான் இந்த ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் மறக்காமல் உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த ஏரியாலாம் போய் விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். Thank you.